ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து நியூ சிலபஸ் படி முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு மற்றும் 7ஆம் வகுப்பில் நியூ சிலபஸ் படி முக்கியமான வினாக்கள் பார்த்துட்டோம். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். சரி வாங்க ஃபஸ்ட் கொஷின் போகலாம். ஃபஸ்ட் கொஷின், வைப்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? வைப்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை நிலப்பகுதி. ரெண்டாவது கொஷின் பாருங்கள், தொல்லை என்ற சொல்லின் பொருள் என்ன? தொல்லை என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை பழமை. மூணாவது கொஷின் பாருங்கள், தொல்லை என்ற சொல்லின் எதிர்சொல் என்ன? தொல்லை என்ற சொல்லின் எதிர்சொல் என்ன? விடை புதுமை மற்றும் இன்பம். அதாவது தொல்லைனா வந்து பழமைன்னு சொல்லுவாங்க, துன்பம்னு சொல்லுவாங்க. இது எதிர்சொல் கேட்டதுனால புதுமை இன்பம் ரெண்டுமே வரும். நாலாவது கொஸ்டின் பாருங்கள், சிந்துக்கு தந்தை என்று பாரதியாரை பாராட்டியவர் யார்? சிந்துக்கு தந்தை என்று பாரதியாரை பாராட்டியவர் யார்? விடை பாரதிதாசன். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், வானம் ப்ளஸ் அறிந்த சேர்த்து எழுதுக. வானம் ப்ளஸ் அறிந்த சேர்த்து எழுதுக. விடை வானம் அறிந்த. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், விசும்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? விசும்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை வானம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மயக்கம் என்ற சொல்லின் பொருள் என்ன? மயக்கம் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை கலவை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வாழாமை என்ற சொல்லின் பொருள். வாழாமை என்ற சொல்லின் பொருள். விடை தவறாமை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், புலியின் இளமை பெயர் என்ன? புலியின் இளமை பெயர் என்ன? விடை பரல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிங்கத்தின் இளமை பெயர் என்ன? சிங்கத்தின் இளமை பெயர் என்ன? விடை குருளை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பசுவின் இளமை பெயர் என்ன? பசுவின் இளமை பெயர் என்ன? விடை கன்று. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், விலங்கின் ஒளி மரபு அறிக. புலி. புலி வந்து உரும்பும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், விலங்கின் ஒளி மரபு அறிக. சிங்கம். சிங்கம் முழங்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், விலங்கின் ஒளி மரபு அறிக. யானை. யானை வந்து பிளிரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பறவையின் ஒளி மரபு அறிக. பறவையின் ஒளி மரபு அறிக. காகம். காகம் வந்து கரையும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பறவையின் ஒளி மரபு அறிக. மயில்.
மயில் வந்து அகவும். மயில் அகவும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பறவையின் ஒளிமரபு அறிக. புறா. புறா வந்து குணுகும். புறா குணுகும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பறவையின் ஒளி மரபு அறிக. குயில். குயில் வந்து கூவும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஐம்பால் எனும் சொல்லை பிரித்து எழுதுக. ஐம்பால் எனும் சொல்லை பிரித்து எழுதுக. விடை 5 + பால். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒளியையோ வடிவத்தையோ குறிக்காமல் பொருளின் எந்த வடிவமாகவே இருந்தது? தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒளியையோ வடிவத்தையோ குறிக்காமல் பொருளின் எந்த வடிவமாகவே இருந்தது? விடை ஓவிய வடிவம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எந்த கலை தோன்றிய பிறகு தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற்றது? எந்த கலை தோன்றிய பிறகு தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற்றது? விடை அச்சுக்கலை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கல்வெட்டுகள் எந்த காலம் முதல் கிடைக்கத் தொடங்கியது? கல்வெட்டுகள் எந்த காலம் முதல் கிடைக்கத் தொடங்கியது? விடை கிமு 3. விடை கிமு 3. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். செப்பேடுகள் எந்த காலம் முதல் கிடைக்கத் தொடங்கியது? செப்பேடுகள் எந்த காலம் முதல் கிடைக்கத் தொடங்கியது? விடை கிபி 7. விடை கிபி 7. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். யாருடைய காலத்திற்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்பட்டன? யாருடைய காலத்திற்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்பட்டன? விடை முதலாம் ராஜராஜ சோழன். விடை முதலாம் ராஜராஜ சோழன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? விடை கண்ணெழுத்துக்கள். விடை கண்ணெழுத்துக்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கத்தில் இருந்தது என்று அறிய உதவும் கல்வெட்டு எது? தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கத்தில் இருந்தது என்று அறிய உதவும் கல்வெட்டு எது? விடை அறச்சாலூர் கல்வெட்டு. விடை அறச்சாலூர் கல்வெட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஓலைச்சுவடிகளில் எவை எவை கிடையாது? ஓலைச்சுவடிகளில் எவை எவை கிடையாது? விடை நேர்கோடுகளும் புள்ளிகளும் கிடையாது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? விடை வீரமாமுனிவர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை கலைத்தவர் யார்? எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை கலைத்தவர் யார்? விடை வீரமாமுனிவர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழில் சொல் என்பதற்கு டேஷ் பெயரும் உண்டு.
தமிழில் சொல் என்பதற்கு டேஷ் பெயரும் உண்டு. விடை நெல். விடை நெல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மொழி என்பதற்கு டேஷ் பெயரும் உண்டு. மொழி என்பதற்கு டேஷ் பெயரும் உண்டு. விடை சொல். விடை சொல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆமா என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆமா என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை காட்டுப்பசு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை என்ன? தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை? விடை 42. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஏழ் என்ற சொல்லின் பொருளில் பொருந்தாத ஒன்று. ஏழ் என்ற சொல்லின் பொருளில் பொருந்தாத ஒன்று. விடை பன்றி. கூடு, பொருந்து, சேர் இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஏழோட பொருள் தான் வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உயிரெழுத்துக்கள் எந்த இடத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது? உயிரெழுத்துக்கள் எந்த இடத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது? விடை கழுத்து. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வல்லின மெய் எழுத்துக்கள் எந்த இடத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது? வல்லின மெய் எழுத்துக்கள் எந்த இடத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது? விடை மார்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மெல்லின மெய்யெழுத்துக்கள் எந்த இடத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது? மெல்லின மெய்யெழுத்துக்கள் எந்த இடத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது? விடை மூக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆயுத எழுத்து எந்த இடத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது? ஆயுத எழுத்து எந்த இடத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது? விடை தலை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் எவை? இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் எவை? விடை உ மற்றும் ஊ. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருத்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் எவை? நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருத்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் எவை? விடை இட்டு மற்றும் இன். இட்டு இன்னு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடியை பொருத்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் எவை? நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடியை பொருத்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் எவை? விடை இத்து மற்றும் இந்து. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பறவையின் ஒலி மரபு அறிக. பறவையின் ஒலி மரபு அறிக. கூகை. கூகை வந்து குயரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தொகை மரபு அறிக. மக்கள். தொகை மரபு அறிக. மக்கள் கூட்டம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தொகை மரபு அறிக. ஆட்டு. ஆட்டு மந்தை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வினை மரபு அறிக. சோறு. சோறு உண். வினை மரபு அறிக. தண்ணீர். தண்ணீர் குடி.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வினை மரபு அறிக. பானை, பானை வந்து வனை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வினை மரபு அறிக. கூடை, கூடை வந்து முடை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடரில் எழுதுக. சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடரில் எழுதுக. அதாவது மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, அது வந்து நம்ம ஒழுங்குபடுத்தி எழுதணும். இது வந்து பாருங்கள், வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம். இது வந்து பார்த்திங்கன்னா பகைவரை, இது வந்து ஒன்றாவது பகைவரை வந்து ஃபஸ்ட்டு வரும். ரெண்டாவது வென்றதை, பகைவரை வென்றதை பாடும் மூணாவது வரும். இலக்கியம் வந்து 4. அடுத்து பரணி ஆகும், பரணி 5 ஆகும் 6. இப்போ வந்து பாருங்கள், பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். இதுதான் சரியான வரிசையில் வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எபிகிராஃப் என்பதன் பொருள். எபிகிராஃப் என்பதன் பொருள். விடை கல்வெட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பிக்டோகிராஃப் என்பதன் பொருள் என்ன? பிக்டோகிராஃப் என்பதன் பொருள் என்ன? விடை சித்திர எழுத்து. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கான்சோனன்ட் என்பதன் பொருள் என்ன? கான்சோனன்ட் என்பதன் பொருள் என்ன? விடை மெய்யொலி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், லெக்சிகோகிராஃபி என்பதன் பொருள் என்ன? லெக்சிகோகிராஃபி என்பதன் பொருள் என்ன? விடை அகராதியியல். விடை அகராதியியல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஈரம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஈரம் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை இரக்கம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முழவு என்பது. முழவு என்பது இசைக்கருவி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நஞ்சை பிரித்து எழுதுக. நஞ்சை பிரித்து எழுதுக. விடை நன்மை ப்ளஸ் செய். விடை நன்மை ப்ளஸ் செய். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முகில் என்ற சொல்லின் பொருள் என்ன? முகில் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை மேகம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், விண்ணம் என்ற சொல்லின் பொருள் என்ன? விண்ணம் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை சேதம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மெத்தை என்ற சொல்லின் பொருள் என்ன? மெத்தை என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை மிகவும். விடை மிகவும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. வாகு, வாகுனா சரியாக. காலன், காலன்னா காலம்னா வந்து யமன்னு வரும், இது தப்பாக கொடுத்துருப்பேன், யமன் ரெண்டாவது வரும். சேகரம்னா மிகவும், இது மூணாவது வரும். சம்பிரம்னா முறை, இது நாலாவது வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இன்னோசை பிரித்து எழுதுக. இன்னோசை பிரித்து எழுதுக. விடை இனிமை ப்ளஸ் ஓசை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கண்ணன் பாடுகிறான், இதில் வினைமுற்று. கண்ணன் பாடுகிறான், இதில் வினைமுற்று. விடை பாடுகிறான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். செய்பவர், கருவி, காலம், நிலம், செயல், செய்பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படுமாறு அமைவது. செய்பவர், கருவி, காலம், நிலம், செயல், செய்பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படுமாறு அமைவது. விடை தெரிநிலை வினைமுற்று. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று. காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று. விடை குறிப்பு வினைமுற்று. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கடைக்கு போ, இது எவ்வகை வினைமுற்று? கடைக்கு போ, இது எவ்வகை வினைமுற்று? விடை ஏவல் வினைமுற்று. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வாழ்த்துதல், வெய்தல், விதித்தல் மற்றும் வேண்டல் பொருளில் வரும் வினைமுற்று. வாழ்த்துதல், வெய்தல், விதித்தல் மற்றும் வேண்டல் பொருளில் வரும் வினைமுற்று. விடை வேங்கோல் வினைமுற்று. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வேங்கோல் வினைமுற்று இடம்பெறாத சொல். வேங்கோல் வினைமுற்று இடம்பெறாத சொல். விடை எழுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். விதித்தல் பொருளில் வரும் வேங்கோல் வினைமுற்று எந்த இடத்தில் வராது? விதித்தல் பொருளில் வரும் வேங்கோல் வினைமுற்று எந்த இடத்தில் வராது? விடை தன்மை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஏவல் வினைமுற்று இடம்பெறாத சொல் எது? ஏவல் வினைமுற்று இடம்பெறாத சொல் எது? விடை ஒழிக. விடை ஒழிக. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நடக்கிறது என்ற சொல்லின் வேர் சொல் என்ன? நடக்கிறது என்ற சொல்லின் வேர் சொல் என்ன? விடை நட. விடை நட. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கேட்டார் என்ற சொல்லின் வேர் சொல் என்ன? கேட்டார் என்ற சொல்லின் வேர் சொல் என்ன? விடை கேள். விடை கேள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வருகை என்ற சொல்லின் வேர் சொல் என்ன? வருகை என்ற சொல்லின் வேர் சொல் என்ன? விடை வா. விடை வா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள்.
லோக்கஸ்ட் என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? லோக்கஸ்ட் என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? விடை வெட்டுக்கிளி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பட் என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? பட் என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? விடை மொட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாறு போல கெடும். குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாறு போல கெடும். இதில் பயின்று வந்துள்ள அணி எது? விடை உவமை அணி. விடை உவமை அணி. ஏன்னா போல என்ற உறுப்பு வந்திருக்கிறதுனால இது உவமை அணி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கடல் ஓடா கால்வால் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. குறளில் உயர்ந்துள்ள பணி எது? கடலோடா கால்வால் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? விடை பிரிது மொழிதல் அணி. விடை பிரிது மொழிதல் அணி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அறத்துப்பாலில் உள்ள இயல்கள் எத்தனை? அறத்துப்பாலில் உள்ள இயல்கள் எத்தனை? விடை 4. பொருட்பாலில் பார்த்தீங்கன்னா 3 இயல்கள் இருக்கும். காமத்துப்பாலில் 2 இயல்கள் இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பெற்றம் என்ற சொல்லின் பொருள் என்ன? பெற்றம் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை பசு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பிணி என்ற சொல்லின் பொருள் என்ன? பிணி என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை நோய் மற்றும் துன்பம். விடை நோய் மற்றும் துன்பம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஓர்தல் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஓர்தல் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை நல்லறிவு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கூற்றவா என்ற சொல்லின் பொருள் என்ன? கூற்றவா என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை பிரிவுகளாக. விடை பிரிவுகளாக. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தாம் ப்ளஸ் இனி சேர்த்து எழுதுக. தாம் ப்ளஸ் இனி சேர்த்து எழுதுக. விடை தாமினி. விடை தாமினி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மட்டு என்ற சொல்லின் பொருள் என்ன? மட்டு என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை அளவு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். திட்டுமுட்டு என்ற சொல்லின் பொருள் என்ன? திட்டுமுட்டு என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை தடுமாற்றம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இடம் ப்ளஸ் எங்கும் சேர்த்து எழுதுக. இடம் ப்ளஸ் எங்கும் சேர்த்து எழுதுக. விடை இடமெங்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். படித்த மாணவன் இதில் உள்ள எச்சம். படித்த மாணவன் இதில் உள்ள எச்சம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா படித்த என்பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ என்ற உறுப்பு முடியுது. இதனால் பார்த்தீங்கன்னா இது பெயரெச்சம். இதுவே ஈ மற்றும் ஊன்னு வந்தால் அது வினையெச்சம்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். பெயரெச்சம் எந்த காலத்தில் வரும்? பெயரெச்சம் எந்த காலத்தில் வரும்? விடை 3 காலத்திலும் வரும். விடை 3 காலத்திலும் வரும். அடுத்த கொஷின் பாருங்கள். எழுதிய கடிதம் என்பது? எழுதிய கடிதம் என்பது? விடை தெரிநிலை பெயரெச்சம். விடை தெரிநிலை பெயரெச்சம். அடுத்த கொஷின் பாருங்கள். சிறிய கடிதம் என்பது? சிறிய கடிதம் என்பது? விடை குறிப்பு பெயரெச்சம். அடுத்த கொஷின் பாருங்கள். படித்து முடித்தான் என்பதில் படித்து என்பது? படித்து முடித்தான் என்பதில் படித்து என்பது? படித்துல வந்து பார்த்தீங்கன்னா ஊ என்ற உறுப்பு முடியுது. ஊவும் ஈயும் முடிந்தால் அது வந்து வினையெச்சம்னு சொல்லலாம். விடை வினையெச்சம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எழுதி வந்தான் என்பது? எழுதி வந்தான் என்பது? விடை தெரிநிலை வினையெச்சம். விடை தெரிநிலை வினையெச்சம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஓமையால் விளக்கப்படும் பொருள். ஓமையால் விளக்கப்படும் பொருள். மடை திறந்த வெள்ளம் போல. மடை திறந்த வெள்ளம் போல. விடை தடையின்றி மிகுதியாய். ரெண்டாவது பாருங்க. பசுமரத்து ஆணி போல. பசுமரத்து ஆணி போல. விடை எளிதில் மனதில் பதிதல். விடை எளிதில் மனதில் பதிதல். அடுத்த கொஸ்டின் பாருங்க. வேலுக்கு இறைத்த நீர் போல. வேலுக்கு இறைத்த நீர் போல. விடை பயனற்ற செயல். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இலவு காத்த கிளி போல. இலவு காத்த கிளி போல. விடை ஏமாற்றம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. உடலும் உயிரும் போல. உடலும் உயிரும் போல. விடை ஒற்றுமை. இது வந்து ஒற்றுமைன்னு சொல்லலாம், இல்லை நட்புன்னு சொல்லலாம், ரெண்டுமே சரியானது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மில்லட்ஸ் என்ற சொல்லின் பொருள். மில்லட்ஸ் என்ற சொல்லின் பொருள். விடை சிறுதானியங்கள். விடை சிறுதானியங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கலன் என்ற சொல்லின் பொருள். கலன் என்ற சொல்லின் பொருள். விடை அணிகலன். விடை அணிகலன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். முற்ற என்ற சொல்லின் பொருள். முற்ற என்ற சொல்லின் பொருள். விடை ஒளிர. விடை ஒளிர.
அடுத்த கொஷின் பாருங்கள். தடம் என்ற சொல்லின் பொருள். தடம் என்ற சொல்லின் பொருள். விடை அடையாளம். விடை அடையாளம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எட்டாம் வகுப்பில் பார்ட் 1ல் 100 வினாக்கள் பார்த்துட்டோம். பார்ட் 2ல் இன்னும் 100 வினாக்கள் பார்க்கலாம். ஏன்னா வீடியோவோட லென்த்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால பார்ட் 1 பார்ட் 2 போடுறோம். ஓகே, அடுத்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு பார்ட் 2 வீடியோ பார்க்கலாம். Thank you.